நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம Royal Enfield bike வாங்க போகிறோம். அதெல்லாம் ராயல் என்ஃபீல்டில் எந்த bike வேணால் நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னா நம்ம ஷோரூமில் போயிட்டு என்னென்ன கேள்விகள்லாம் நம்ம அவங்களுக்கு கேட்கணும், எந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு டவுட் இருக்கும், அதை எப்படிலாம் கிளியர் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. நீங்கள் புதுசாக வண்டி வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம புதுசாக வண்டி வாங்க போகிறோம் அப்படின்னா நீங்கள் ஷோரூம் போனோடனே உங்களுக்கு வந்து எந்த வண்டி நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் அந்த வண்டி பார்க்கலாம். பார்த்துட்டு வண்டிக்கு வந்து புக்கிங் அமௌண்ட் கட்ட சொல்லுவாங்க. நீங்கள் வந்து Classic350, ஹண்டரோ, மீட்டியாரோ, GT 650, நீங்கள் எந்த வண்டி பார்த்தாலும் சரிங்க, அட்வான்ஸ் பே பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் கேட்கணும், சார் நான் அட்வான்ஸ் பே பண்ணால் காசு ரிட்டர்ன் உண்டுங்களா, இல்லைனா நான் சப்போஸ் நான் இப்போ வந்து ஹண்டர் பார்க்குறேன், ஹண்டரில் தான் நான் வேறு வண்டி மாற்றிக்கலாமா, இல்லை ஹண்டரில் கலர் எந்த கலர் பிடிக்காம வேறு கலர் நான் மாற்றிக்கலாமா அப்படி சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக கேளுங்க. அவங்க கண்டிப்பாக இதெல்லாமே நம்ம மாற்றிக்கலாம் ஷோரூமில். ஏன்னா சில ஷோரூமில் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் இதெல்லாம் எல்லாமே பண்ணணும் அவங்க. நீங்கள் வந்து ஒரு வண்டி நீங்கள் புக் பண்ணிவிட்டு அந்த வண்டி பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து வேறு வண்டி மாற்றிக்கலாம். இதுதான் பண்ணலாங்க. அதேமாரி அந்த ஷோரூமில் நம்ம கட்டுறோம் இல்லைங்களா, முன் அட்வான்ஸ் பணம் கட்டலாம், வண்டியை புக் பண்ணுறதுக்கு நம்ம கட்டுறோம் இல்லைங்களா, அந்த காசு வந்து ஓவராலாக வண்டியோட அமௌண்ட்டில் வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கேட்டு தெரிஞ்சுங்க. ஏன்னா அந்த காசுமே நீங்கள் எவ்வளோ இப்போ நார்மலாக வந்து வண்டி புக் பண்ணுறதுக்கு 5000 ரூபாய் கேட்பாங்க, கஸ்டமைஸ்டாக புக் பண்ணுறதுக்கு 20,000 ரூபாய் கேட்பாங்க. நீங்கள் எவ்வளோ வண்டியை கொடுத்து நீங்கள் புக் பண்ணாலும் வண்டியோட ப்ரைஸில் வந்து அது வந்து ஆட் ஆகிடுங்க. நீங்கள் கட்டும்போது மொத்தமாக நீங்கள் கட்டும்போது அந்த ப்ரைஸை கழிச்சுக்கிட்டு தான் மீதி காசை நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். இதையுமே நீங்கள் தெளிவாக கேட்டுங்க. அடுத்து வந்து வண்டி வந்து இதை சார் வண்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வண்டியோட விலை வந்து 2,80,000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அமௌண்ட் சொல்லுவாங்க. அவங்க அமௌண்ட் சொல்லி கொடுப்பாங்க, இதான் சார் வண்டியோட விலை அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து அந்த வண்டியை வந்து இது பண்ணணும். யா 2,80,000 ரூபாய் சொல்கிறேன் இல்லைங்களா சார், அது எந்தெந்த அமௌண்ட்டு எது எதுக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கணும். வண்டியோட எக்ஸோரூம் ப்ரைஸ் என்ன, ஆர்டிஓ என்ன, இன்சூரன்ஸ் என்ன, வேறு என்னென்ன இதெல்லாம் நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நீங்கள் கேட்கணும். ஏன்னா இது நீங்கள் எல்லாமே கேட்டால் தான் தெரியும். நீங்கள் வந்து அதில் வந்து சில வந்து ஆப்ஷனில் இருக்கும். நீங்கள் வந்து சிலதை வந்து வேணான்னு சொல்லலாம், சிலதை வந்து நீங்கள் வேணும்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷனில் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து எது எதெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் அதிலே பார்த்துக்கலாம். அப்போது மொத்தமாக ஒரு லிஸ்ட்டு நீங்கள் தான் சார் வண்டியோட விலை 2,80,000 ரூபாய் அப்படி சொல்கிறாங்கன்னா நீங்கள் வந்து அதை கேளுங்க, என்னென்ன இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கும் அதுலேயுமே வந்துருதா, இல்லை தனியாக வருதா, இல்லை அது நாங்கள் இங்கே தான் ஷோரூமில் தான் போட்டாகணுமா, இல்லை நாங்கள் வெளியில் போட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே நீங்கள் கேளுங்க. அவங்க மொத்தமாக இப்போ லிஸ்ட்டில் தனியாக பிரித்து கொடுத்துருவாங்க. வண்டியோட விலை, எக்ஷோரூம் ப்ரைஸு, ஆர்டிஓ, இன்சூரன்ஸு, மற்றபடி வண்டியோட extra fitting, external warranty, RSA, இது இந்த காலங்கள்லாம் கண்டிப்பாக அதில் முக்கியமானதாக இருக்குங்க. அப்புறம் வந்து கிஃப்ட் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு அதில் வந்து ஒன்று சேர்ப்பாங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவையா, அதெல்லாம் எனக்கு வேணுமா வேணாமான்னு சொல்லிட்டு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அதுவுமே நீங்கள் ஆப்ஷனில் வேணாம்னு சொல்லிக்கலாம். அதெல்லாம் சேர்த்து தான் வந்து மொத்தமாக ஒரு பில் அமௌண்ட் போடுவாங்க. அதெல்லாமே கேளுங்க. அதேமாரி வண்டியை ஆர்டிஓ எடுத்துகிட்டு போகிறதுக்குன்னு தனியாக காசு கேட்பாங்க. ஆர்டிஓ போகணும் சார், அதுக்கு ஒரு 1200 ரூபாய் கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு கேட்டாங்க. கேட்டப்போ நான் கொடுத்துட்டேன். வண்டி வாங்குற இதெல்லாம் நான் கொடுத்துட்டேன். அதனால் நீங்களுமே அது வந்து கம்பல்சரியாக கொடுத்தாகணுமா வேணாமா, இல்லை உங்களுக்கு எவ்வளோ கேட்குறாங்க அப்படின்றத அதையுமே நீங்கள் வந்து கேளுங்க. கேட்டு நீங்கள் இதை பாருங்கள். இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து இப்போ இந்த வண்டியை புக் பண்ணியாச்சு. புக் பண்ணிவிட்டு சார் நீங்கள் இப்போ நான் வந்து வேறு வண்டி புக் பண்ணுறேன் சார், நான் அந்த வண்டியை புக் பண்ணிவிட்டு அந்த வண்டி மேலே எனக்கு பிடிக்கல, நான் இன்னும் ஒரு வேறு வண்டி நான் புக் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக நீங்கள் கேளுங்க. ஏன்னா எனக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு வண்டி புக் பண்ணிவிட்டு ஒரே ஆப்ஷன் தான், வேறு வண்டி மாற்றிக்கலாம், அதுக்கப்புறம்லாம் எதுவும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதையுமே நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுங்க. அப்புறம் வண்டியில் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்னென்ன வரும் அப்படின்னு கேளுங்க. வண்டியில் வந்து என்னென்ன எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக என்னென்ன கொடுக்குறீங்க அப்படின்னு கேளுங்க. அவங்க வந்து bumper, seat cover, tank cover இதெல்லாம் கேட்பாங்க. இதோட ப்ரைஸ்லாம் என்ன தனித்தனியான்னு கேளுங்க. எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 11,500 ரூபாய் போட்டிருந்தாங்க. நான் வந்து என்னென்னக்கு எது எதுக்கு ப்ரைஸ்ன்னு அப்படின்னு கேட்டு நான் போடும்போது எனக்கு வந்து கிட்டத்தட்ட 9,500 ரூபாய் தாங்க வந்தது. அது நான் அவ்வளோ அமௌண்ட் தான் கட்டினேன். அது நான் கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இதே தான் வேணும்னு சொல்லிட்டு ஆனால் கட்டினேன். ஆனால் மொத்தமாக நான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அவங்க என்னென்ன கொடுக்குறேன்னு சொன்னாங்களோ 11,500 ரூபாய்க்கு அது எல்லாமே நான் தனித்தனியாக அதோட ரேட்டு நான் கேட்டு நான் போடும்போது எனக்கு கிட்டத்தட்ட 2,000 ரூபாய் வந்து அதில் சேவ் ஆச்சு. அதனால் இதையுமே நீங்கள் வந்து அதை கேட்டு பாருங்கள். அடுத்து வந்து finance வந்து கேளுங்க சார். இப்போ வந்து finance வந்து உங்கள் கம்பெனியில் இருப்பாங்க, நான் வந்து வெளியிலேருந்து கூப்பிட்டு வரலாமா, நான் வெதர் வெளியிலேருந்து எனக்கு தெரிஞ்ச எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக என்னை சேவ் பண்ணுற மாதிரி எனக்கு தெரிஞ்ச பேங்க் இருக்குது, நான் அந்த பேங்க்லேருந்து வெளியிலேருந்து finance கூப்பிட்டு வரலாமான்னு சொல்லிட்டு மேனேஜரை பார்த்து கேளுங்க. அவங்க சொல்லுவாங்க. எனக்கெல்லாம் நான் ஃபஸ்ட்டு போய் கேட்டப்பே சரின்னு தான் சொன்னாங்க. நானும் வெளியிலேருந்து தான் பார்த்தீங்கன்னா பேங்க்கை நான் அரேஞ்ச் பண்ணேன். அடுத்து வந்து வண்டியில் வந்து அவங்கள்ட்ட கேளுங்க, சார் எந்த வண்டி வந்து அதிகமாக மூவ் ஆகுது, உங்கள் கன்ஃபியூஷனாக இருந்ததுன்னா இப்போ ஸ்போக் வீல் வாங்கலாமா, அலாய் வீல் வாங்கலாமா, இல்லை இந்த கலர் எடுக்கலாமா அந்த கலர் எடுக்கலாமான்னு சொல்லிட்டு நீங்களே கேளுங்க. எந்த வண்டி அதிகமாக மூவ் ஆகுது, எந்த வண்டியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், எந்த வண்டி பார்க்க நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேளுங்க. அவங்களும் ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க ஷோரூமில் வேலை செய்கிறவங்க, அவங்களுக்கு தெரியும் எந்த வண்டி மூவ் ஆகுது, எது எதெல்லாம் மூவ் ஆகுதுன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க, இதெல்லாம் போகுது இதெல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு. அதனால் அவங்கள்ட்ட கேளுங்க. அவங்கள்ட்ட கேட்டு நீங்கள் இந்த வண்டியெல்லாம் எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து டெலிவரி எடுக்கும்போது என்னென்ன இருக்கும் என்னென்ன அப்படின்னு நீங்கள் பார்த்துங்க. பார்த்துட்டு அதே மாதிரி ஃப்ரீ சர்வீஸ், வண்டியில் வந்து ஃப்ரீ சர்வீஸ் எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரீ சர்வீஸ்னால் நம்ம எடுத்தும்போது வண்டியை விட்ருவோம், ஃப்ரீயாக சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி கிடையாதுங்க. ஃப்ரீ சர்வீஸ்னால் லேபர் வாங்க மாட்டாங்க, வண்டிக்கு வந்து லேபர் வாங்க மாட்டாங்க. மற்றபடி எல்லாத்துக்குமே சார்ஜ் பண்ணுவாங்க. வண்டி வந்து செயின் க்ளீன் பண்ணுறதுக்கு 200 ரூபா 300 ரூபா அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. ஆயில் ஏதாவது ஆயில் ஃபில்டர் மாற்றினா அதுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. வண்டி ஆயில் மாற்றுறது எல்லாத்துக்குமே காசு தான். ஆனால் ஃப்ரீ சர்வீஸ் என்னென்னா பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவங்க லேபருக்கு காசு கேட்க மாட்டாங்க. இதுதான் ஃப்ரீ சர்வீஸ்ன்றது. எத்தனை ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது அப்படின்னு கேட்டுங்க. எவ்வளோ டைம் பீரியடில் வரணும் அப்படின்றது அவங்க இன்டிமேட் பண்ணிவிடுவாங்க. இதெல்லாம் நீங்கள் கேட்டுங்க. இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. அதேமாதிரி வண்டி வந்து எவ்வளோ நாளில் கிடைக்கும் அப்படின்னு கேளுங்க. உங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்கலாம், நீங்கள் அதை கேட்காம வண்டியை புக் பண்ணிவிட்டு சார் வண்டி வர்றதுக்கு ஒரு மாதம் ஆகிக்கணும் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. அதனால் வண்டி வந்து எவ்வளோ நாளில் கிடைக்கும், உங்களுக்கு ஏற்ற நாளில் உங்களால் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேளுங்க.
ஷோரூமில் என்ன பண்ணுவாங்கன்னா நம்மள்கிட்ட கேட்பாங்க, உங்களுக்கு பிடிச்ச நாள் இல்லை உங்களுக்கு வந்து உகந்த நாள் எதுவோ அந்த நாளில் டெலிவரி எடுத்துக்கலாம், அந்த நாளை சொல்லுங்கள் சார், நாங்கள் வண்டி ரெடி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச நாள் நீங்கள் சொல்லலாம், இல்லை உங்களுக்கு அர்ஜென்ட்டாக இருந்தால் கூட நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். எவ்வளோ நாளில் கொடுக்குறான்னு பார்த்துங்க. எனக்கு வந்து நான் ஃபுல் அமௌண்ட் கட்டி எனக்கு 4வது நாளில் பார்த்தீங்கன்னா வண்டி டெலிவரி கொடுத்துட்டாங்க. நீங்களும் அதுமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வண்டியில் வந்து நீங்கள் முன்னாடியே கேட்டுருங்க, சார் வண்டி நான் டெலிவரி எடுக்கும்போது வண்டியில் வந்து சில குறைபாடுகள் இருக்கலாம், சில மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் இருக்கலாம், அப்படி இருந்தால் அதை நீங்கள் மாற்றி கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. அப்படி நீங்கள் மாற்றி கொடுக்கறது இருந்தால் நான் அதாவது டெலிவரி எடுக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு அதை மாற்றி கொடுத்துருங்க, மாற்றி கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே கேட்டுருங்க. ஏன்னா இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் ரைட் சைடில் வந்து அந்த பாக்ஸை வந்து நம்ம இந்த சைடு கைட்டுற பாக்ஸ்லாம் வந்து கைட்டவே முடியாது, ரொம்ப டைட்டாக இருக்கும். இதை நான் கேட்கும்போது அது அப்படி தான் சார் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்க, இதையுமே கேட்டுங்க. இப்போ நீங்கள் சப்போஸ் EMI போகிறீங்க, அந்த ஷோரூம் சைட்லேருந்து EMI போகிறீங்க அப்படின்னா EMI பற்றி தெளிவாக கேளுங்க. ஷோரூமில் வந்து எவ்வளோ வந்து EMI போடுறீங்க அப்படின்னா முன்பணம் எவ்வளோ கட்டணும், முன்பணம் கட்டினா எவ்வளோ நான் மந்த்லி கட்டணும், எவ்வளோக்கு எனக்கு எவ்வளோ நான் இன்ட்ரெஸ்ட் நான் கட்டுறேன், மொத்தமாக கடைசியாக பார்த்தீங்கன்னா வண்டியோட விலை 2,50,000 ரூபாய், நான் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கட்டியிருக்கேன் அப்படின்னு கம்பேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக டாக்குமெண்ட் சார்ஜஸ்ன்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு அதையுமே கேளுங்க. டாக்குமெண்ட் சார்ஜஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே கேளுங்க. டாக்குமெண்ட் சார்ஜஸ்ஸு அடுத்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன போடுவாங்கன்னா வேறு இன்னொரு சார்ஜஸ் ஒன்று போடுவாங்க. நம்ம எவ்வளோ அமௌண்ட் எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த அமௌண்ட்டுக்கு தனியாக ஒரு சார்ஜஸ் போடுவாங்க. ப்ராசஸிங் ஃபீஸுன்னு தனியாக ஒன்று போடுவாங்க. டாக்குமெண்ட் சார்ஜஸ்ன்னு இவங்க தனியாக போடுவாங்க. தனியார் ஃபினான்ஸில் இதெல்லாம் எவ்வளோ வருது அப்படின்னு கேளுங்க. ஏன்னா இந்த அமௌண்ட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வட்டியாக ஒரு 50,000 ரூபாய் கட்டுறோம்னா இந்த டாக்குமெண்ட் சார்ஜஸ் இந்த ப்ராசஸிங் ஃபீஸே பார்த்தீங்கன்னா 10 ரூபா 15 ரூபா வந்து நிற்கும். கிட்டத்தட்ட நம்ம கட்டுற அந்த வட்டியில் கால் பங்கு பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் ஃபீஸு இது தனியாக வந்து நிற்கும். அதனால் இதெல்லாம் என்ன, இதெல்லாம் ஹைடிங் சார்ஜஸ், இதெல்லாம் வந்து மறைமுகமாக நம்மள்ட்ட இருந்து வாங்குவாங்க. இது எதுவுமே நம்மள்ட்ட சொல்ல மாட்டாங்க. அதனால இதெல்லாம் இருக்கா, இதெல்லாம் உண்டுங்களா அப்படின்னு சொல்லிட்டு இதையுமே நீங்கள் வந்து கேட்டு வாங்குங்க. வண்டியை வந்து டெலிவரி எடுத்ததுக்கப்புறம் ஆஃப்டர் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி யாராவது வண்டி எடுத்துருந்துருப்பாங்க, அவங்கள்ட்ட கேளுங்க. வண்டியை டெலிவரி எடுத்ததுக்கப்புறம் வண்டியில் ஏதாவது பிரச்சனை சொல்லிட்டு போயிருப்பாங்க. நம்ம வண்டி வாங்கும்போது நல்லா சரி, நல்லா ஸ்டாஃப்லாம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட நல்லாவே பேசுவாங்க. வண்டி டெலிவரி கொடுக்குற வரைக்கும் நல்லா தான் இருப்பாங்க. அதேமாதிரி வண்டி டெலிவரி எடுத்ததுக்கப்புறம் அவங்களுடைய ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஏற்கனவே bike யாராவது வாங்கியிருப்பாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்திருந்தால் அவங்கள்ட்ட கேட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே கேட்டு தெரிஞ்சுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும் நம்ம ஒரு நல்ல ஷோரூமை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்குங்க பைக்கில். அதனால் நீங்கள் வந்து நீங்கள் ஒரு bike வாங்குறதுக்கு முன்னாடி இவ்வளோ விஷயங்களை நீங்கள் வந்து கேளுங்க. இதில் ஏதாவது சில விஷயங்கள் நான் விட்டு போயிருக்கலாம், அதுவும் என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் நம்ம சொல்லிடலாம். நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து bike வாங்கும்போது கண்டிப்பாக ஷோரூமில் போயிட்டு தெளிவாக கேட்டுங்க, கேட்டு வாங்குங்க. அதேமாதிரி நம்ம பைக்கில் பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டுக்குன்னே தனியாக வந்து என்னென்னா கஸ்டம் பில்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது வந்து பெரும்பாலான ஷோரூமில் சொல்லவே மாட்றாங்க. இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது சார், நீங்கள் வந்து 5000 ரூபாய் முன்பணம் கட்டுறீங்க, நீங்கள் ஒரு 20,000 ரூபாய் முன்பணம் கட்டுங்க, உங்கள் நேமோட பேட்சோட உங்களுக்குன்னு ஒரு வண்டி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை வந்து ஷோரூமில் வந்து யாருமே சொல்ல மாட்றாங்க. அதனால இந்த விஷயமும் நீங்கள் தெரிஞ்சுங்க. அந்த மாதிரி ஆப்ஷன் இருந்தால் நீங்கள் வண்டி கன்ஃபார்மாக எடுக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் 20,000 ரூபாய் கட்டி நீங்கள் வந்து அந்த கஸ்டம் பில்டுக்கு நீங்கள் வண்டி ரெடி பண்ணிடலாம். சப்போஸ் நீங்கள் 20,000 ரூபாய் கட்டி நீங்கள் கஸ்டம் பில்டு பண்ணுறீங்க அப்படின்னா வண்டி கன்ஃபார்ம் எடுத்தே ஆகணும். நீங்கள் 5000 ரூபாய் கட்டி வண்டி புக் பண்ணுறீங்க அப்படின்னா வண்டி நீங்கள் எடுத்தாலும் எடுக்கலாம், இல்லை ஏதாவது ஃபினான்ஸ் ப்ராப்ளத்தினால நீங்கள் எடுக்காமல் கூட போகலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் 20,000 ரூபாய் கட்டி கஸ்டம் பில்டு போகும்போது கண்டிப்பாக வண்டியை நீங்கள் வந்து எடுத்தே ஆகணும். ஏன்னா நம்ம வண்டி வேணாம்னு சொல்லும்போது 5000 ரூபாய் கட்டி புக் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த காசு ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. ஆனால் 20,000 ரூபாய் கட்டி நீங்கள் புக் பண்ணி வண்டி உங்களுக்கு ரெடி ஆகும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த காசு ரிட்டர்ன் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க வண்டி வாங்கும்போது, முக்கியமாக ராயல் என்ஃபீல்டில். அதனால் அதேமாதிரி இன்சூரன்ஸ் எந்த கம்பெனிலேருந்து போடுறீங்க, ஃபுல் இன்சூரன்ஸ் எத்தனை வருஷம் வருது வண்டியோட ஓனருக்கு, தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் எவ்வளோ வருஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக கேட்டுங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் ஃபுல் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 இயரும், தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸு வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு அப்புறம் 4 இயர் சேர்த்து மொத்தமாக 5 வருஷம் இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குங்க. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டியை புக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது விஷயம் விட்டுருந்தா நம்ம அதை பற்றியும் பேசலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி நண்பர்களே.